இந்திய ஜனநாயக கட்சியினுடைய நிர்வாகத் தலைவர் ஐயா டாக்டர் பாரிவேந்தருடைய ஆணையின்படி பிஜேபி தமிழகத்தில் கூட்டணியை சிறந்த முறையில் வைத்து பாராளுமன்ற எம்பியாக பெரம்பலூர் தொகுதியினுடைய வேட்பாளராக எங்களுடைய உற்றம தலைவர் ஐயா டாக்டர் பாரிவேந்தர் ஆணையின்படி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்திய ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஆளுநர் பாவா காசினுடைய தலைமையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல லட்ச ஓட்டுகள் வாக்குகளுடைய வெற்றியாக தாமரைப்பூ அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களை மீண்டும் எம்பியாக இந்த மண்ணிலை சிறந்த முறையில் ஆக்கி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு எங்களுடைய அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பல லட்ச ஓட்டுகளை இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக கடுமையாக பாடுபட்டு கடுமையாக உழைத்து சிறுபான்மையினர் மக்கள் மத்தியிலையும் வாக்குகளை சேகரித்து அள்ளி வாரி வழங்கி தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். சிறுபான்மையினர் மக்கள் மத்தியிலே ஜிஐ என்ற ஒரு முத்துப்புள்ளி, அதாவது எப்படி என்று சொன்னால் குடியுரிமை சட்டத்துக்கு அந்த இதை ஒரு காரணமாக வைத்து இஸ்லாமிய சமுதாய மக்கள் கொஞ்சம் பின்னடங்கியிருந்தாலும் அவர்களிடம் சிஏ என்ற இதை இந்த பிஜேபி ஆட்சி வந்த உடனே அந்த சிஏ என்ற சட்டத்தை உடனடியாக மாற்றி தருவார்கள் என்று நான் பொன்னார் ராதாகிருஷ்ணன் பேசியிருக்கின்றேன். அண்ணனும் அதுக்கு ஒத்துழைப்பு நான் கண்டிப்பாக தருவேன். இந்தியாவிலே சிஏ என்ற சட்டம் இருக்காது, அதுக்கு நான் கடுமையாக பாடுபடுவேன். இந்து சமுதாய மக்களோடும் கிறிஸ்தவ சமுதாய மக்களோடும் இஸ்லாமிய சமுதாய மக்களோடும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம் என்று நான் இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். எங்களுடைய உற்றும தலைவர் டாக்டர் ஐயாவுடைய மனசும் எல்லா சமுதாயங்களோடும் இணைந்து வாழ வேண்டும் என்ற நோக்கம்தான். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய நோக்கமும். முஸ்லிம் சமுதாயத்து மத்தியிலே சிறுபான்மையருடைய மக்கள் மத்தியிலே இணைந்து வாக்குகளை சிறந்த முறையில் கேட்டு அள்ளிவாரி வழங்கி அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தாமரை பூவுக்கு தாருங்கள் என்று கேட்டு பல லட்ச ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வதற்கு
அண்ணே, அந்த சிஏ சட்டம் வந்துட்டு மேலேயே சொல்லிட்டாங்களே, அதை வந்து நம்ம வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எப்படி அதை வந்து
அது எப்படின்னு சொன்னால், அதாவது மனசு தான் காரணம். அதாவது மனசு இருந்தால் இடம் உண்டு. அதாவது முந்தானத்து கமலஹாசன் ஒரு பேட்டி கொடுத்தா அப்படி அந்த பேட்டியில் என்ன சொன்னார்னா, சிஏ சட்டத்தை வந்து மாற்ற முடியாது, அடிப்படையாக கிராம மக்கள் நினைச்சாதான் போராட்டம் பண்ணினா மாற்ற முடியும் என்று சொன்னார்கள். ஆனால் பெருநிலத்தில் மோடி ஐயா நினைச்சாச்சுன்னா அடுத்த ஆட்சியில் அவங்க மாற்றலாம், மனசு வச்சா மாற்றலாம்.
அது மக்களுக்கு முஸ்லீம்களுக்கும் பாதுகாப்புன்னு சொல்லி தானே கொண்டு வந்திருக்காங்க. அது எதையும் மாற்றணுங்கிற சட்டத்தை நீங்கள்
அதாவது இன்னும் சிஏ சட்டத்தில் வந்து அதாவது இன்னும் முஸ்லீம்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா அதில் நமக்கு நிறைய பாதிப்புகள் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த பாதிப்புகள் இருக்குன்னு சொல்ல ஒரு ஆள்கிட்ட சொல்லி திருத்தலாம், ரெண்டு பேர்கிட்ட சொல்லி திருத்தலாம், பல பேர்கிட்ட சொல்ல முடியாது. இந்திய நாட்டு ஃபுல்லாகவே நம்ம பிரபலப்படுத்த முடியாது. அதுக்கு இன்னைக்குள்ள காலகட்டங்களில் எல்லா சமுதாயத்தோடு இணைந்து வாழ்வது தான் அது மனிதாயம்.
தேர்தல் அப்படின்னா தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கலாம்ல, தேர்தல் அறிக்கையிலே அப்படி சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லலாம். அதான் எங்களை மாதிரிப்பட்டவங்க உள்ளே வரும்போது தான், அவங்கள்ட்ட பேசும்போது தான் அதுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். இப்போது ஒரு வீட்டில் வந்து நம்ம ஒரு பகையாளியாக ஒரு ஆளை நினச்சிட்டு இருந்தால் நம்ம அது பகையாளியாக தான் நினச்சிருவோம். அந்த வீட்டுக்குள்ளே போய் பேசும்போது அந்த பகையின் உள்ள தன்மை மாறிடும்.
சரி, அப்போ மாற்றலாம். அடுதான்.
மாற்றலாம்.
Okay, right, okay.
ஆமாம்.